Hello friends, welcome back to my channel. நம்ம வீடியோவில் இன்னைக்கு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு சதுரடியில் கடையுடன் கூடிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றின விவரம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடை பற்றின முழு விவரம் பார்க்கலாம். இந்த வீடு திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் காட்டுமடத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீடோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு. இதில் பில்டிங் மட்டும் அவங்க ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு சதுரடியில் கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வீடோட கார் பார்க்கிங். பார்க்கிங்கோட சைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்றுக்கு எட்டுன்ற சைஸ்னால் நல்லா லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம ஒரு பெரிய ஃபோர் வீலர் ப்ளஸ் ஒரு நாலு டூ வீலர் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு இடம் இருக்குது. வெளியவே வந்துட்டு நமக்கு காமன் டாய்லெட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் வந்துட்டு உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல்ஸுமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடுக்கு முன்னாடி இருக்க கடையோட சைஸ் வந்துட்டு பதினஞ்சுக்கு எட்டுன்ற சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இந்த வீடுனால குடியிருப்புகளுக்கு மத்தியிலே அமைஞ்சிருக்கனால இந்த கடையை வாடகைக்கு விடுறதுக்கோ ஒருவேளை நீங்களே ஓனாக நடத்துறதுக்கோ ரொம்ப சூட்டபிளான இடமாவும் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட ஹாலு. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுன்ற சைஸ்ல நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஹாலோட அட்ராக்ஷனுக்காக சிங்கிள் சைடு வாலுக்கு மட்டும் உங்களுக்கு நல்ல ரெட் கலர் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாமி கபோர்டுமே உங்களுக்கு ஹாலில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் அமைஞ்சிருக்கக்கூடிய மெயின் டோர் வந்துட்டு உங்களுக்கு நல்ல வுட்ல பண்ணி அதில் டெக்கரேட்டிவ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் வந்துடுது. அதில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒன்றும் கீழே ஒன்றும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்துன்ற சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுலுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச்சு பாத்ரூமும் வந்துடுது. ஸ்டோரேஜ்க்கான ஸ்லாப்ஸுமே நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட்டு. இது வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு அஞ்சுன்ற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஹால்லையுமே நமக்கு ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுக்கு அஞ்சுன்ற சைஸில் கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டைப்பில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டு ஃபுல்லாமே டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் வாங்க நம்ம வீடோட கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுக்கு ஆறுன்ற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன விண்டோவும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணி நமக்கு நிறைய ஸ்டோரேஜ்க்கான பிளேசஸ்மே கொடுத்துருக்காங்க.
இப்போ வாங்க நம்ம வீடோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்க்கலாம். இந்த வீடோட ரேட் வந்துட்டு அவங்க நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நேரில் வந்து வீடு பிடிச்சிருச்சுன்னா ரேட்டு கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடு பற்றின எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்த்தா தெரியும் வீடு சுற்றிலும் எவ்வளோ வீடுகள் அமைஞ்சிருக்குன்ற. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு டூ பெட்ரூம்ஸ் வருது. அதில் ஒரு பெட்ரூம் கீழேயும் ஒரு பெட்ரூம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பெட்ரூமை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துன்ற சைஸில் கொடுத்துட்டு நல்ல பெரிய விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரூமில் கபோர்டு ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது. இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அஞ்சுன்ற சைஸில் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடை பற்றின எந்த டீட்டெயில் வேணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.